அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் கத்தோட்டு குழாய் பரிசோதனையுடன் தொடர்பட்ட விடயங்களை பார்ப்போம். இதில் கதைக்கப்படுற அனைத்து விடயங்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அவதானமாக பார்த்துக்கொள்ளுங்க. முதலாவது விஷயம், இந்த கத்தோட்டு குழாய் பரிசோதனை வில்லியம் குரூக்ஸ் என்ற நபர் முதலாவதாக செய்தார். வில்லியம் குரூக்ஸ் என்ற நபர் முதலாவதாக செய்தார். ஸோ அதனால் இந்த இதை குரூக்ஸ் குழாய் பரிசோதனை என்றும் சொல்லலாம். சரி, ரைட். அப்போ இந்த பரிசோதனைக்கு ஒரு வெற்றிடமாக்கப்பட்ட வழியகற்றப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய் எடுக்கிறான். வெற்றிடமாக்கப்பட்ட, அதான் இந்த இது வெற்றிடமாக்கப்பட்ட வழியகற்றப்பட்ட ஒரு கண்ணாடி குழாய் எடுத்து ரெண்டு நிபந்தனைகளை பிரயோகிக்கும் போது, ரெண்டு நிபந்தனைகள். முதலாவது தாளமுக்கம், தாளமுக்கம் பிரயோகிக்கப்படுது. தாளமுக்கம் பிரயோகிக்கப்படுறதுக்காக வேண்டி வலி உறிஞ்சும் பம்மியை பயன்படுத்தி அந்த கண்ணாடி குழாயில உள்ள வாயுவை வெளியகற்றினால் அங்கே தாளமுக்கம் பிரயோகிக்கப்படும். வாயுக்களால் தான் அமுக்கம் உருவாகும். ஸோ வாயுக்கள் வெளியேற்றப்பட அங்கே தாளமுக்கம் பிரயோகிக்கப்படுது. முதலாவது நிபந்தனை. ரெண்டாவது நிபந்தனை, உயர் அழுத்த வேறுபாடு கொடுக்கணும். ஸோ உயர் அழுத்த வேறுபாடை கொடுப்பதற்காக தூண்டற்சுருள் பயன்படுத்தப்பட்டது. ஸோ இங்கே உயர் அழுத்தம் வழங்குவதற்காக இந்த செட்டப் என்ன, இந்த மின்கலம்னு சொன்னான். இந்த மின்கலத்தோட நம்ம என்ன செய்யலாம், தூண்டச்சுருளை வழங்கினா தூண்டச்சுருளை இணைக்கும் பொழுது உயர் மின்னழுத்தம் கொடுக்கப்படும். சரி, உயர் மின்னழுத்தம் வழங்கும் பொழுது அதுல ரெண்டு மின்வாய்களை இணைக்கிறான். அதுல ரெண்டு மின்வாய்களை இணைக்கிறான். ரைட், ரெண்டு மின்வாய்கள் ரெண்டு மின்வாய்களை இணைத்து தொடுக்கும் பொழுது, இந்த ரெண்டு நிபந்தனைகளும் வழங்கி தொடுக்கும் பொழுது ஒரு வகையான கண்ணுக்கு புலப்படாத கண்ணுக்கு புலப்படாத ஒரு வகையான கதிர்கள் கத்தோட்டிலிருந்து வெளியாகிறத அவர் அவதானிக்கிறார். அப்போ ஒரு வகையான கண்ணுக்கு புலப்படாத ஒரு கதிர்கள் கத்தோட்டிலிருந்து வெளியாகுவதால் அதை கத்தோட்டு குழாய் பரிசோதனை என்று அறிமுகப்படுத்துறாரு. அதை கத்தோட்டு குழாய் பரிசோதனை என்று அறிமுகப்படுத்துறாரு. இவங்க மின்கலத்திட மறை முடிவிடத்துக்கு இணைக்கப்பட்ட இந்த மின்வாய் கத்தோட்டாக தொழிற்படுதா, இங்க மின்கலத்திட நேர்முனையோடு இணைக்கப்பட்ட மின்வாய் அனோட்டாக தொழிற்படுது. சரியே, ரைட். இப்ப இதுல இந்த கத்தோட்டு குழாய் பரிசோதனையின் போது கண்ணுக்கு புலப்படாத அந்த கத்தோட்டு கதிர்கள் அவதானிக்கப்படுறதை அவங்க பார்க்குறாங்க தானே. அந்த கண்ணுக்கு புலப்படாததை எவ்வாறு பார்க்குறாங்கன்னு சொன்னா, உண்மையிலே அந்த கத்தோட்டு கதிர்கள் நிறமற்றதாக காணப்படுது. உண்மையிலே அந்த கத்தோட்டு கதிர்கள் நிறமற்றதாக காணப்படுது. ஆனால் அந்த கத்தோட்டு கதிர்கள் பிற பொருட்களோட மோதும் பொழுது ஒரு நிறத்தை உருவாக்குது. அந்த நிறத்தை கொண்டு அந்த அவதானத்தை நம்ம என்ன செய்யலாம், மேற்கொள்ளலாம். ஆனா மோதுகை இல்லாமல் சும்மா வெறுமனே அந்த கதோட்டு கதிர்கள் நிறமற்றவை, பிற பொருட்களோட மோதும் போது நிறத்தை உருவாக்கும். உதாரணத்துக்கு நான் இங்க போட்டிக்கிறேன், கண்ணாடியில மோதும் போது அது என்ன, பச்சை நிற பச்சை நிறத்தை உருவாக்கும். Z N S திரையில் புளோர் ஒளிர்வை உருவாக்கும். சரி, அப்போ உண்மையிலே நிறமற்றது கண்ணுக்கு புலப்படாத கதிர்கள் தான் பிற பொருட்களோட மோதும் பொழுது அங்க நிறம் உருவாக்கப்படுதுங்கிறத விளங்குனா சரி. சரியே, ரைட். இப்ப இந்த கதோட்டு கதிர்ற இயல்புகளை பார்த்தோம்னு சொன்னால், இந்த கதோட்டு கதிர்ற இயல்புகளை பார்ப்போம். இந்த கதோட்டு கதிர்ற இயல்புகளை பார்த்தோம்னு சொன்னால், இது கத்தோட்டிலிருந்து வெளியாகுது. கதோட்டு மேற்பரப்பிலிருந்து இந்தாக்கி இந்த இதை பேஸா வச்சு நம்ம விளக்கப்படுத்துவோம். கத்தோட்டிலிருந்து வெளியாகுது, கத்தோட்டு மேற்பரப்புக்கு செங்குத்தாக வெளியாகுது. அப்ப இதுல வெளியாகிற அந்த கதிர் வந்து நேர்கோட்டில் செல்லும். அப்ப முதலாவது விஷயம் பாருங்க, கத்தோட்டிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த கதிர் நேர்கோட்டில் செல்லும். இந்த நேர்கோட்டில் செல்லுங்கிறத எதை வச்சு அவன் கன்ஃபார்ம் பண்ணான்னு சொன்னால், அந்த கத்தோட்டு கதிர்ற பாதையில ஒரு உலோகத் தகடை வைக்கும் பொழுது உலோகத் தகடை வைக்கும்போது இந்த பாதையில ஒரு உலோகத் தகடை வைக்கிறேன்னு, இந்த உலோகத் தகடை வைக்கும்போது எதிர்முடுவிடத்துல ஒரு நிழல் அல்லது பிம்பம் வந்து தோணுது இந்த அந்த ஒரு கருதுகோளை வச்சு அது நேர்கோட்டில் செல்லும் ஒரு முடிவை எடுக்கிறான். முதலாவது இயல்பு. அதே போல இந்த கத்தோட்டு கதிருக்கு திணிவு இருக்குது, வேகம் உண்டு. திணிவு வேகம் இருந்தால் உந்தம் உண்டு, திணிவு வேகம் இருந்தால் இயக்க சக்தி உண்டு. ஆகவே திணிவு உண்டு, வேகம் உண்டு. திணிவு வேகம் உண்டால் உந்தம் சமன் திணிவு தர வேகம். அப்போ உந்தம் உண்டு, ஹாஃப் எம்வி வரைக்கும் சொன்னால் இயக்க சக்தி உண்டு. அப்போ கதோட்டு கதிருக்கு உந்தம் உண்டு, இயக்க சக்தி உண்டு. அதை எதை வச்சு கன்ஃபார்ம் பண்றான்னு சொன்னால், இந்த கத்தோட்டு கதிர பாதையில ஒரு இலேசான பாரமற்ற துடுப்பு சில்ல வைக்கும் பொழுது அந்த துடுப்பு சில்ல இந்த கத்தோட்டு கதிர் வந்து சுழல வைக்குது. ஸோ சுழல வைக்கணுமாக இருந்தால் அங்கே ஒரு விசை பிரயோகிக்கப்படணும். விசை என்று சொன்னால் உந்த மாற்றம் உருவாகணும். உந்த மாற்றம் என்று சொன்னால் அந்த உந்த மாற்றம்ங்கிறது இந்த கத்தோட்டு கதிரில் இருந்து தான் கிடைக்கணும்ன்ற அடிப்படையில அந்த கத்தோட்டு கதிருக்கு திணிவு வேகம் உண்டுன்ற ஒரு கருதுகோளை உருவாக்குறான். ஸோ ரெண்டாவது இயல்பு அந்த கத்தோட்டு கதிருக்கு திணிவு வேகம் உண்டு. மூணாவது வந்து வெளிமின் புலம் பிரயோகிக்கப்பட நேரேற்றமுள்ள தகட்டை நோக்கி விலகல விலகலடைந்தது. அப்ப வெளிமின் புலம் வெளி முன் மின்புலம் பிரயோகிக்கப்படும் பொழுது அது வந்து நேரேற்றமுள்ள தகட்டை நோக்கி விலகலடையுது. இப்ப இதை வச்சு நம்ம என்ன முடிவெடுக்கிறோம்? அப்ப அது மறையேற்றம் தான் நேரேற்றத்தை நோக்கி செல்லும். ஆகவே கதோட்டு கதிர் மறையேற்றமுடையதுன்ற ஒரு முடிவையும் இதுல இருந்து நம்ம என்ன செய்யலாம், எடுத்துக்கொள்ளலாம். அப்ப வெளி மின்புலத்தால வெளி மின்புலத்தால் அந்த கதோட்டு கதிரில் ஒரு பாதிப்பு ஏற்படுது. அப்போ காந்தப்புல பிரயோகிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் நாலாவது காந்தப்புலம் பிரயோகிக்கப்படுற சந்தர்ப்பத்தில் காந்த புலத்துக்கு செங்குத்தாக செல்லுது. அப்போ காந்த புலம் இவ்வாறு, உதாரணத்துக்கு சொல்றேன், காந்த புலம் இவ்வாறு இருந்தால் கதோட்டு கதிர் அந்த காந்த புலத்துக்கு செங்குத்தாக இவ்வாறு போகும். சரியே? அப்ப காந்த புலத்துக்கு செங்குத்தாக சென்றதை அவதானிக்கிறாங்க. இவ்வாறு காந்தப்புலம் பிரயோகிக்கப்படும் பொழுது ஒரு மறையேற்றமுடைய துணிக்கை எவ்வாறு நகருமோ அதை போன்று இது நகர்றதால இது ஒரு மறையேற்றமுடையது என்ற ஒரு முடிவையும் இந்த காந்தப்புலத்தை வச்சும் நம்ம ஒரு மறையேற்றமுடையது என்ற ஒரு முடிவையும் எடுக்கிறோம். அது எவ்வாறு எடுக்கிறோம்னு சொன்னால், மறையேற்றமுடைய துணிக்கை காந்தப்புலத்துல எவ்வாறு நடந்து கொள்ளுமோ அதே மாதிரி இந்த கத்தோட்டு கதிரும் நடக்கிறதால மறையேற்றமுடையது என்ற ஒரு முடிவை நம்ம என்ன செய்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். ஆகவே மின்புலம் காந்தப்புலம் ஆகியவற்றில் ஏற்படுற பாதிப்புகளை பார்த்துட்டோம். அடுத்து கதோட்டின் மேற்பரப்புக்கு செங்குத்தாக சென்றது. அப்ப கதோட்டிட மேற்பரப்புக்கு செங்குத்தாக, அதை ஏற்கனவே நம்ம இந்த லைன்ல சொல்லிட்டோம், கதோட்டின் மேற்பரப்புக்கு செங்குத்தாக சென்றது. கதோட்டு கதிர்களின் இயல்பானது மின்னிறக்க குழாயில் எடுக்கப்பட்ட வாயு. அப்ப இந்த மின்னிறக்க குழாயில என்ன வாயு ஈக்குதுங்கிறது பிரச்சனை இல்லை. இப்ப கதோட்டு கதிர இயல்பு அந்த மின்னிறக்க குழாய், அந்த கண்ணாடி குழாயில் எடுக்கப்பட்ட வாயு, மின்வாய் பதார்த்தம், மின்வாயிட பரப்பளவு ஆகியவற்றில் தங்கவில்லை. ஸோ ஆகியவற்றில் தங்கவில்லைன்னு தான் சொல்றான். ஸோ இதுல என்ன வாயு எடுத்தாலும் அந்த கத்தோட்டு கதிர இயல்பு மாற இல்லை. அப்ப என்ன மின்வாய் எடுத்தாலும், அந்த ரெண்டு மின்வாய் மேல பயன்படுத்தணுமே, என்ன மின்வாய் பயன்படுத்தினாலும் மாற இல்லை, மின்வாயிட பரப்பளவுலையும் தங்கி இல்லை. அப்ப இந்த விஷயங்கள்ல கதோட்டு கதிர இயல்பு வந்து தங்கவில்லைன்ற ஒரு முடிவையும் எடுக்கிறோம். அப்ப இதுகள் முக்கியமான கத்தோட்டு கதிர இயல்புகளாக இருக்குது. அப்ப இது இதுவரை இந்த இதுல கத்தோட்டு கதிர்ல தொடர்ச்சியாக ரெண்டு ரெண்டு விஞ்ஞானிகள் தொடர்புறாங்க. அப்ப மேல நம்ம சொன்னோம் கத்தோட்டு குழாய் பரிசோதனை அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் குரூக்ஸ் என்று சொன்னோம். அதோட தொடர்ச்சியாக உள்ள சில சம்பவங்களையும் சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிப்போம். சரியே, ரைட். அப்ப ஜே ஜே தாம்சன் இப்ப வர்ற ஜே ஜே தாம்சன் என்ன செய்யறாரு? ஜே ஜே தாம்சன் என்ன செய்யறாரு? ரைட். இப்ப கத்தோட்டு குழாய் பரிசோதனையை முதன் முதலாக அறிமுகப்படுத்தியவர் வில்லியம் குரூக்ஸ். அதை நம்ம மேல பார்த்துட்டோம், வில்லியம் குரூக்ஸ். அப்ப இதோட தொடர்புடைய ஜே ஜே தாம்சனும் இதோட ஒரு சின்ன தொடர்பு வச்சுக்கிறார். என்ன தொடர்புன்னு சொன்னா, கதோட்டு கதிர்கள் கதோட்டு பதார்த்தத்தின் தங்கவில்லை என்ற ஒரு முடிவை கண்டுபிடிச்சது ஜே ஜே தாம்சன். இப்ப ஜே ஜே தாம்சன் வந்து என்ன சொல்றாரு? கதோட்டு கதிர்கள் கதோட்டு பதார்த்தம், கதா கதோட்டு பதார்த்தம்னா என்ன? மின்வாயில தங்க இல்லை இந்த ஒரு முடிவை கொடுத்தது வந்து என்ன? J J Thomson. அதே போல கதோட்டு கதிர்கள் மறையேற்றமுடைய துணிக்கைகளாகும் கண்டுபிடிச்சதும் ஜே ஜே தொம்சன். வில்லியம் குரூக்ஸ் வந்து கதோட்டு குழாய் பரிசோதனை அறிமுகப்படுத்தினதுக்கு இந்த இந்த முடிவுகள் ஜே ஜே தொம்சனுக்கு கீழே மூணு முடிவுகள் போடப்பட்டது. அந்த மூணு முடிவுகளையும் சொன்னது ஜே ஜே தொம்சன். சரி, ரைட். அப்ப கதோட்டு கதிர்கள் கதோட்டு பதார்த்தத்தில் மின்வாயில தங்கவில்லை, கதோட்டு கதிர்கள் மறையேற்றமுடைய துணிக்கை. அதே போல இலத்திரனின் இலத்திரன் மின்னேற்றத்தின் கீழ் இலத்திரண்ட திணிவுக்கிடையிலான விகிதத்தை, இலத்திரண்ட மின்னேற்றத்தின் கீழ் இலத்திரண்ட திணிவுக்கிடையிலான விகிதத்தை, இலத்திரண்ட மின்னேற்றத்தின் கீழ் இலத்திரண்ட திணிவுக்கிடையிலான விகிதத்தை ஜே ஜே தொம்சன் கண்டுபிடிச்சாரு. அப்ப இந்த பெருமானத்தை கண்டுபிடிச்சதும் ஜே ஜே தொம்சன் தான். ஏன்னா இலத்திரண்ட மின்னேற்றத்தின் கீழ் இலத்திரண்ட திணிவு அதை கண்டுபிடிச்சதும் ஜே ஜே தொம்சன். அதே போல இதோட தொடர்ச்சியாக விஞ்ஞானிகள் வராங்க. ஜே ஜே தொம்சனும் கதோட்டு கதிர் சம்பந்தமான சில கருத்துக்களை சொல்லுகிறாரு. அப்ப வில்லியம் குரூக்ஸ் தான் அறிமுகப்படுத்தினதுக்கு ஜே ஜே தொம்சன் வந்து இந்த மூணு கருத்துக்களையும் சொல்லுகிறாருங்கிறத கட்டாயம் விளங்கணும். சரியே, ரைட். அடுத்து அடுத்து பாருங்க, ஜோன்ஸ்டன் ஜி ஸ்ட்ரோனி. இவர் என்ன சொல்லுகிறார்னு சொன்னால், ஜோன்ஸ்டன் ஜி ஸ்ட்ரோனி என்ன சொல்லுகிறார்? மின்னை காவும் மறையேற்றமுடைய அடிப்படை அலகை இலத்திரன் என பெயரிட்டார். அப்ப இலத்திரண்டு அந்த மின்னை காவும் மறையேற்றமுடைய அடிப்படை அலகை இலத்திரண்டு பெயரிட்டது ஜோன்ஸ்டன் ஜி ஸ்ட்ரோனி. சரியே, அப்ப மறையேற்றமுடைய அடிப்படை அலக இலத்திரண்டு பெயரிட்டது ஜோன்ஸ்டன் ஜி ஸ்ட்ரோனி. அப்ப ஸ்ட்ரோனி தான் இலத்திரன் என பெயரிட்டதுங்கிறதையும் நீங்க கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். அதே போல ரொபர்ட் மில்லிகன் ரொபர்ட் மில்லிகன் என்ன சொல்றாருன்னு சொன்னால், ரைட், இதோட நாலாவது விஞ்ஞானி வர்றார். அப்ப நாலாவது ஆள் அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், இவர் என்ன சொல்றார்? எண்ணெய் துளி பரிசோதனையின் மூலம் ஒரு இலத்திரண்ட ஏற்றம் ஒரு இலத்திரண்ட ஏற்றம் இதுதாண்டு கண்டுபிடிச்சது ரொபர்ட் மில்லிகன். அப்போ ஒரு மூல் இலத்திரண்ட ஏற்றத்தை நம்ம அவகாதரோ மாறிலியா, ஒரு இலத்திரண்ட ஏற்றம் இதாக இருந்தால் அவகாதரோ மாறிலியால பெருக்கும் பொழுது ஒரு மூல் இலத்திரண்ட ஏற்றம் இவ்வாறு வரும். அன்னளவாக மைனஸ் தொண்ணூத்தாறாயிரத்தி அஞ்சூறு கூலம்னு சொல்றோம். இதை ஒரு ஃபரடேன்னு சொல்றோம். அப்ப எண்ணெய் துளி பரிசோதனை மூலம் ஒரு இலத்திரண்ட ஏற்றத்தை கண்டுபிடிச்சது ரொபர்ட் மில்லிகன். அதே போல தொம்சண்ட இ ஓவர் எம் விகிதம் நமக்கு தெரியும். ஈட பெருமானம் தெரிஞ்சா எம் அவர் தான் கண்டுபிடிச்சார். அப்ப தொம்சண்ட இ ஓவர் எம் விகிதத்தை பயன்படுத்தி, தொம்சண்ட இ ஓவர் எம் விகிதம் தொம்சன் மேல காய்ச்சோம், அவர் தான் இ ஓவர் எம் விகிதத்திட பெருமானத்தை சொன்னாரு. இவர் இலத்திரண்ட ஏற்றத்தை சொன்னாரு. அப்ப இலத்திரண்ட ஏற்றத்தை இங்க பிரதீடு செஞ்சு இலத்திரண்ட திணிவையும் கணிக்கலாம். சின்ன ஒரு விஷயம். அப்ப இ ஓவர் எம் தெரியும், ஈயும் தெரியும்டா எம்ம கண்டுபிடிக்கலாம் தானே. அப்ப இலத்திரண்ட திணிவை தொம்சண்ட இ ஓவர் எம் விகிதத்தை பயன்படுத்தி இலத்திரண்ட திணிவையும் ராபர்ட் மில்லிகன் கண்டுபிடிக்கிறாரு. ஸோ ஒரு மூல் இலத்திரண்ட திணிவு ஒன்று சொன்னா, ஒரு இலத்திரண்ட திணிவு இவ்வாறு வருதுன்னு சொன்னா, ஒரு மூல் இலத்திரண்டு சொன்னா நம்ம திரும்ப அவகாதரோ மாறிலி ஒரு மூல்டா ஆறு தசம் சைபர் ரெண்டு ரெண்டு பத்து இருபத்தி மூணு அணுக்கள் இலத்திரன்கள். அப்ப அந்த இதால பெருக்கும் பொழுது ஒரு மூல் இலத்திரண்ட திணிவு இவ்வாறு வருது. இவ்வாறு வருதுங்கிறத அண்ணளவா மொழி அணுக்கு மட்டும் தட்டினா ஒரு மூல் இலத்திரண்ட ஏ இது திணிவு வந்து பூஜ்ஜியமாகுது. ஆனா ஒரு மூல் இலத்திரண்ட ஏற்றம் வந்து மைனஸ் ஒரு ஃபரடேன்னு சொல்றோம். அப்ப இந்த பூஜ்ஜியத்தை இந்த மைனஸ் ஒரு ஃபரடையும் வச்சு இலத்திரண்ட பொதுவான குறியீடை நம்ம மைனஸ் ஒன்று கீழே இடது பக்க கீழ் இதுல அதோட ஏற்றம் மைனஸ் ஒன்று அதோட திணிவு பூஜ்ஜியம்ங்கிறத குறித்து காட்டுறோம். இப்போ இது மிக முக்கியமான விஷயங்கள். இதுல காய்ச்சி எல்லா விஷயங்களும் மிக முக்கியமானது. தேவையான விஷயங்களை நோட் பண்ணி எடுத்து விளங்கிக் கொள்ளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.